உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுகவுடன் பாமக கூட்டணி அமைத்தது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்ற லட்சியம் என்னானது என்று சமூக வலைதளங்களில் பல்வேறு தரப்பினர்களும் தற்போது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது ஏன் என்று அன்புமணி தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறியிருப்பதாவது: அப்போது இருந்த சூழ்நிலை வேறு, தற்போது இருக்கின்ற சூழ்நிலை வேறு. அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறியிருந்தது உண்மைதான். ஆனால் தற்போது சூழ்நிலை மாறிவிட்டது. பாஜகவை கடந்த ஓராண்டாக விமர்சித்து வந்த சிவசேனா அந்த கட்சியுடன் தற்போது கூட்டணி அமைத்துள்ளது. அடுத்த தேர்தலுக்கு என்ன நிலைப்பாடு என்பதை பற்றி தற்போது முடிவெடுக்க முடியாது. ஒரு கட்சியை விமர்சித்தால் அதனுடன் கூட்டணி அமைக்கக்கூடாது என்று எதுவுமே கிடையாது. விமர்சனங்களை வைத்து பார்த்தால் இந்தியாவில் எந்த ஒரு கட்சியும் கூட்டணி வைக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக ஆளுநரிடம் தமிழக அரசு மீது தந்த புகாரை திரும்ப பெறவில்லை. தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமும். கூட்டணி சேர்வதால் பாமக எந்த ஒரு கொள்கையிலும் பின்வாங்காது. தமிழக அரசு மீது குட்கா புகாரில் உண்மை இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்துக்குள் இருந்து பாமக கண்டிப்பாக தமிழகத்தின் உரிமைகளுக்காக போராடும். திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறியிருந்தது உண்மைதான். பாமக தனித்து நின்றபோது மக்கள் எங்களை கண்டுகொள்ளவில்லை. எங்களது முடிவை மக்கள் அங்கீகரிக்கவில்லை. அதனால் நிலைப்பாட்டை தற்போது மாற்றியிருக்கிறோம். அதிமுக, பாமக, பாஜக கூட்டணியை மக்கள் விரும்புகின்றனர். மற்றவர்களை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அதிமுக அரசின் 8 வழி சாலைகள் திட்டத்திற்கு கண்டிப்பாக எதிராக போராடுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் பாமக மற்றும் அதிமுகவுடைய இந்த கூட்டணி குறித்து பல்வேறு விமர்சனங்கள் தற்போதும் எழுந்து வருகின்றன. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.